வணக்கம். இப்போ வணக்கம். இப்போ பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, பிரம்மரந்திர தைலம்னு இந்த தைலத்துக்கு இந்த ம எண்ணெய்க்கு பேர், தைலத்துக்கு பேர் எண்ணெய்னு சொல்ல தைலம் சொல்ல அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய மூலிகைகளை ஃபஸ்ட்டு பார்ப்போம். மகிழம்பூ சேர்த்துருக்கோம், நன்னா நன்னாரி வேர் சேர்த்துருக்கோம், அடுத்து வந்து காக்கை கொல்லி, அடுத்து நம்ம நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய்லாம் எடுத்து வச்சுருக்கோம் தேவையானது. அடுத்து ம முசுமுசுக்கை இலை, அடுத்து அவுரி இலை, அடுத்து வந்து பொன்னாங்கண்ணி, ஆண் அதான் ஆண் ஆண் பொன்னாங்கண்ணி ஆண் ரகம். அடுத்து வந்து முடக்கத்தான் இலை, அதான் முட முடக்கத்தான் சமூலம். அடுத்து வந்து பொடுகு, அதாவது பொடுதலைன்னு சொல்லுவாங்க, பொடுதலை மூலிகை. அடுத்து வந்து இது வந்து காசி தும்பை. அடுத்து வந்து நீல நொச்சின்னு சொல்லுவாங்க, கருநொச்சின்னு சொல்லுவாங்க. கருநொச்சி வேறு, இது வந்து நீல நொச்சி. அடுத்து வந்து தும்பை. இது வந்து பொ வெள்ளை கரிசலாங்கண்ணி சமூலம். சமூலம் எடுத்து வந்திருக்கோம், நம்ம இலையை மட்டும் எடுக்க போகிறோம். அடுத்து வந்து நல்வேலை நல்வேலை இலை. அடுத்து வந்து குப்பைமேனி இலை. அடுத்து வந்து ஆவாரம் பூ, கொழுந்து பூக்கள் அப்படியே மொத்தமாக இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். இது இல்லாமல் இன்னமும் சில பொருட்கள், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, நெல்லிக்காய் சாறு இப்படின்னு பண்ண இன்னும் சில முக்கியமான மூலிகை சேர்த்துருக்கோம். அதெல்லாம் சேர்த்துருக்கோம். சில இன்னும் கடைச்சரக்கள் சில முக்கியமான பொருட்கள் சேர்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து பதிவு பண்ணாமல் மட்டும் அதனால் எடுத்து மட்டும் போட்டிருக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இந்த எண்ணெயோட பயன்பாடு என்னென்னு நம்ம சொல்லிடுறேன். தலையில் உள்ள பேன், பொடுகு, முடி கொட்டுறது, முடி உதுறது, இது எல்லா அத்தனையும் சரி பண்ணிடும். ஒன்று, தலையில் அதீத உஷ்ணம், உஷ்ணத்தால் வரக்கூடிய தலைவலி, தலைபாரம், ஒத்த தலைவலி, ரெட்டை தலைவலி, மண்டை இடி, மண்டை குடைச்சல், அதாவது இதெல்லாம் அதீத உடம்புல இருக்க சர்வ பித்தங்களையும் உடம்பு விட்டு நீக்கிடும். இது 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 மட்டும் இல்லை, தலைக்கு வந்து தேள், பூரான், பாம்பு, விஷம் ஏதாவது கடிச்சா கூட இது வந்து நம்ம தலைக்கு ஏற விடாமல் பார்த்துக்கூடிய இந்த தைலம் வந்து இந்த இவ்வளோ தூரம் இது வேலை செய்யும். இது அது மட்டும் இல்லை, யோகத்தால், பயிற்சினால், மந்திர பயிற்சினால், ஏதோ ஒரு யோக பயிற்சி, மந்திர பயிற்சி, எந்த பயிற்சி பயிற்சி செஞ்சாவது அது அதனால் வரக்கூடிய அதீத உஷ்ணத்தால் தலைபாரம், தலைவலி, ஒத்த தலைவலி, தலை உச்சி வலி வலி இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி வலி சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். இது இது மட்டும் கிடையாது, நமக்கு தேள், பூரான், பாம்பு கடிச்சு ஏதாவது கடிச்சிருச்சுன்னா இந்த த தைலத்தை ஒரு அரை ஸ்பூன் அளவு உள்ளே சாப்பிட்டாலும் தேள், புறான், பாம்பு அதை கடி அச அத்தனை விஷயத்தையும் முறிச்சு விட்டுரும். உடம்புல அதீத உஷ்ண, தலைக்கு வரக்கூடிய அதீத உஷ்ணத்தை சரி பண்ணும். சளி, தீராத சை சளி, மூக்கடைப்பு, சைனஸ் சம்மந்தப்பட்டது, த காது சம்மந்தப்பட்ட நோய், கண் நோய் தொண்ணூத்தாறும் தீரும்.
இது பெரிய விஷயம் என்னென்னா, கண் நோய் தொண்ணூத்தாறு வகையான நோய்களையும் தீர்த்துரும். காது சம்மந்தப்பட்ட இருபத்தேழு வகையான நோயையும் சரி பண்ணும். சுவாசம் சம்மந்தப்பட்ட பதினெட்டு வகையான பீனிசம் சொல்லுவாங்க, பதினெட்டு வகையான பீ பீனிசத்தையும் ச சரி பண்ணும். ச சில நேரங்களில் பல்வலி இருக்குது அப்படின்னா அந்த எண்ணெயை பல்பொடியோடு கலந்து நம்ம பல் விளக்கணும் அப்படின்னா ஈறுகள் இருக்கிற புண் புழு, சொத்த பல் வலி, பல் சார்ந்த வலிகள் அத்தனையும் இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். இதுவும் இது செய்யும். இதோட பயன்பாடு என்னென்னா, டெய்லியும் தேங்காய் நம்ம தலை தேய்க்கிறோம் இல்லையா, இது வந்து ம ஒரு மருந்து மாதிரி இல்லாமல் இது டெய்லி நம்ம டெய்லியும் காலையில் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி இந்த எண்ணெய் டெய்லி கொஞ்சமாக எடுத்து நம்ம தலை தலை முழுவதும் தேய்ச்சிட்டு இப்போ காலையில் தேய்ச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த நாள் முழுவதும் எவ்வளோ வெயில் அலைஞ்சாலும் சரி, வெயில் வேறு வெயில் நாள் அலைஞ்சாலும் சரி, அதனால் வரக்கூடிய உஷ்ணம் நம்ம தலைக்கு ஏறி அந்த அதனால் கண் சார்ந்த நோய்கள் எதுவும் வராமல் இருக்கும். பித்தம் நாற்பத்தெட்டு நோய்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை இதுக்கு உண்டு. இவ்வளோ விஷயம் இந்த வேலை செய்யும். இது தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கி கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதாவது இதனுடைய பயன்பாடை சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, ஆவாரம் பூவெல்லாம் சேர்ந்துருக்கு இல்லையா, அதனால் உஷ்ண உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் பல் பல்வேறு வகையான நோய்களை சரி பண்ணும். இந்த இந்த எண்ணெய் இந்த எண்ணெய் தைலங்களை பயன்படுத்தி இன்னும் பல்வேறு வகையான நோய்களை தீர்க்க முடியும். தோல் சம்மந்தப்பட்ட நோய் இருக்குது அப்படின்னா மேலே உடம்புல எந்த பாகத்தில் தோல் சம்மந்தப்பட்ட நோய் இருந்தாலும் இந்த எண்ணெய் மேலே அப்ளை பண்ணாலும் இந்த புண்ணெல்லாம் ஆறிடும், அவன் அந்த வேலையும் செய்யும். இது கண் சம்மந்தப்பட்ட நோய் அதிகமாக இருக்குது, கண் மங்கலாக இருக்குது அப்படின்னு விருப்ப இருக்கிற கண் பிரச்சனை இருக்கிறவங்க தலைக்கும் தேய்க்கலாம். இந்த எண்ணெயை ஒரு சொட்டு கண்ணுலேயும், வலது கண்ணு ஒரு சொட்டு இடது கண்ணு ஒரு சொட்டு விட்டாலும் கண் சம்மந்தப்பட்ட புண்ணோ புரையோ, கண் கண்ணில் உள்ள சிவப்பு, கண்ணில் உள்ள வலி, க கண்ணில் உள்ள காந்தல் அத்தனையும் இது கண் சொட்டு மருந்தாகவும் பயன்படுத்த முடியும். பல்பொடி பல்பொடியிலையும் பயன்படுத்த முடியும். முடியாத பட்சத்திற்கு பிரம்மை பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. பிரம்மை பிடிச்சவங்கன்னா என்ன, அடிக்கடி சுய சுயநினைவிலிருந்து பேசுகிறவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பிரம்மை பிடிச்சவங்களுக்கும் இந்த தைலத்தை, இந்த எண்ணெய் தைலத்தை மூக்கில் வலது பக்கம் ஒரு சொட்டு இடது பக்கம் ஒரு சொட்டு இது மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் விட்டோம் அப்படின்னா பிரம்மை பிடிச்சவங்க அதை தெளிஞ்சு தெளிவுக்கு வந்துடுவாங்க. இது அந்த வேலையும் செய்யும். அதாவது பார்க்கத்தான் இது பிரம்ம வெறும் தைலமாக தெரியும். கண் நோய்க்கு இதான் மருந்து, தலை சம்மந்தப்பட்ட எல்லா நோய்க்கும் அதான் மருந்து, காது சம்மந்தப்பட்ட நோய்க்கு அதான் மருந்து, வாய் பல்லுக்கும் அதான் மருந்து, பிரம்ம பிடிச்சதுக்கு அதான் மருந்து. யாராவது நமக்கு பில்லி சூனியாவால் செய் செய்வினை மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்த மனக்குழப்பத்தையும் இதை அப்ளை பண்ணிட்டு வந்தால் தேய்க்கும். மா மாந்திரிக சம்மந்த பிரச்சனை சம பாதிக்கப்பட்டவங்க, இடிமருந்து, வயிற்றுல மருந்து இருக்குது, அதனால் மனக்குழப்பமாக இருக்குது, ம மைண்டு ஒரு நிலையில் நிற்க மாட்டேங்குது, மனம் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்குது, அதனால் தலைவலி வருது, ப்ரெஷர் வருது, பெ பிடரி மண்டை வலிக்குது, தலை உச்சி வலிக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த தைலங்களெல்லாம் நம்ம டெய்லியும் தலைக்கு தேய்ச்சிட்டு வரும்போது இந்த மாந்திரிக சம்மத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்ட தலைவலி, ஒத்தத்தலை, ரெட்டத்தலை, த ப்ரெஷரு, குழப்பம், மனக்குழப்பம், மனம் சார்ந்த நோய்கள் அத்தனையும் இதை சரி பண்ணக்கூடிய <coughs> தைலம் இது. இது வெறும் தலை தேய்க்கிற தைலம் மட்டும் கிடையாது, நம்ம மனோநிலையை சரியான நிலையை வ வகுத்து கொடுக்கும். கண்ணொளி, அதாவது இது வந்து வள்ளலாரோட <coughs> ஃபார்முலா படி இந்த தைலத்தை தேய்க்கும் போது கண்ணொளி மிகும்னு சொல்லியிருக்காங்க.
கண் சம்மந்தப்பட்ட ஒளி மிகும். அதனால் தெளிவான ம மனநிலை, தெளிவான பார்வை திறனும், தெளிவான கேட்க திறனும், தெளிவான நம்ம சுவாச பிர பிரச்சனை தீரும். இன்னும் இந்த தைலத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ தூரம் விஷயங்கள் இருக்குது. இது டெய்லியும் நம்ம தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி கொஞ்சமாக எடுத்து நம்ம தலைக்கு மட்டும் தேய்ச்சிட்டு மட்டும் பகல் முழுவதும் இருந்தால் மட்டும் போதும். வேறு எந்த ப ப பல நோய்கள் தே தீரும். முக்கிய முக்கியமாக இது என்ன பண்ணுன்னா பிட்யூட்டரி கிளாண்டையும் பீனியல் கிளாண்டையும் செயல்படாமல் இருந்தால் அந்த ரெண்டு வகையான சுரப்பிகளையும் முதல்ல சரியாக செயல்பட வச்சிரும். அப்போ செயல்பட வைக்கிது அப்படிங்கிறப்போ நம்ம உடம்புல இருக்கிற வர உடம்புக்குள்ளே இருக்கிற மொத்தம் சர்வ நோய்களையும் சர்வ பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வல்லமை இந்த தைலத்தை கொண்டு தேவைப்படுற காணிப்பு நோய்க்கு. நன்றி, வணக்கம். இது மாதிரி இந்த தைலத்தை கால் ஸ்பூனாலும் எடுத்து டெய்லியும் ஒரு நூ ஒரு டம்ளர் தண்ணியில் குடிச்சிட்டு வந்தால் வயிற்றுல இருக்க இடுமருந்து முறிஞ்சு உடம்பு விட்டு வெளியேறிடும்.